வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை பார்க்கலாம். 4-5 நாள் ஆச்சு வீடியோ கொடுத்துமே. இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு டேபிள் ரோஸ் காட்டிடலான்ட்டு. டேபிள் ரோஸு போட்டிருந்தேன். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு புரியல, அது இங்கிலீஷில் இருந்ததா புரியல, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். டேபிள் ரோஸ் கேட்டிருக்கீங்களா இல்லை என்னன்னு தெரில. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. ரொம்ப ரொம்ப நன்றி, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்றைக்கி டேபிள் ரோஸ் என்ன எத்தனை கலர் இருக்குதுன்னு பார்த்துடலாம். 1, 2, ஒயிட்டோட 3 ஆச்சுங்களா? இங்கே பாருங்க, 4 4. இதிலே டபுள் கலராக எல்லாம் கலந்துருக்குங்க. ஒரு 4-5 கலர் இருக்குது. அங்கே ஒரு 2 கலரு. இதையை விட்டுட்டு பாருங்கள், ஒரு 5-6 கலர் இருக்குங்க சங்குப்பூவு. இப்போ தோட்டத்தில் என்னென்ன இருக்கோ சுற்றி பார்க்கலாம். என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். இதில் பழைய செவ்வந்தி. இந்த சங்குப்பூ பாருங்கள், இதில் புதுசாக ஒரு செடி முளைச்சிருந்துச்சி. அதை பிடுங்கி இதில் நட்டேன். நல்லா 2 பூ கொடுத்துருக்கு. இங்கே இருக்கிற ஒயிட் ரோஸ்லேயும் இன்றைக்கி பாருங்கள் நல்லா பூத்துட்ருக்காங்க. இன்னும் நல்லா நிறைய டப்பா இருந்துச்சுன்னா அறுத்து அறுத்து இந்த மாதிரி வைக்கலாம், வைக்கணும். அடுத்தது பேபி செம்பருத்தி கட் பண்ணி விட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 4-5 பூ இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா தளிர் எடுத்துருக்குங்க. தளிர் எடுத்துட்டு நிறையா மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. அதுலேயே பாருங்கள் இந்த மாவு பூச்சி தொல்லையும் இருக்குது. அப்புறமேட்டுக்கு இந்த செடியில் இருந்தது அந்த செடிக்கு போதுங்க. நான் என்ன பண்ணுறது, நவுத்தி வைக்கணும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். முல்லைப்பூ அறுவடை பண்ணிக்கலாம். முல்லைப்பூ செடியுமே பாருங்கள் அப்படியே கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக வருது. இங்கே கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருந்தா அது நல்லா இப்போ தளிர் எடுத்துருக்கு. இங்கே பாருங்கள் அப்படியே கொத்து கொத்தாக வந்துட்டுருக்கு. செடியும் நல்லா பெருசாகிருச்சு. நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால பூக்கள் அறுவடை பண்ணலைங்க. சரி இன்றைக்காச்சும் அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. முல்லைப்பூ அழகழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இங்கே இருக்கிற ரோஸ் செடிங்கெல்லாம் காட்டுறேன். இதில் 1 2 தளிர், 1 2 மொட்டுக்கள். இதுலேயுமே பாருங்கள் நல்லா புது தளிர்கள் நிறைய எடுத்திருக்கு. காஷ்மீரி ரோஸ், பிளாக் ரோஸும் தளிர் நல்லா எடுத்திருக்கு. செவன் டே ரோஸ்லேயும் தளிர்கள், ஒயிட் ரோஸ்லேயும் தளிர்.
இந்த சாதா ரோஸ்லேயும் தளிர், பன்னீர் ரோஸ் எல்லாமே ஃபுல்லாக தளிர் எடுத்துகிட்டு தான் இருக்குது. இதுக்கு மேலே பூ வரும். இங்கே பாருங்கள், ஒரு கொத்தாக இருக்குது அப்படி. இதில் நல்லா இருக்கிற பூ மாத்திரம் பறிச்சிக்கலாம். எனக்கு டைம் இருக்கிறது இல்லைங்க. என்னன்னாக்கா இதெல்லாம் பழைய பூவுங்க, எல்லாம் பாருதா உதிருது. நேற்று ஒரு நாள் தான் பறிக்கலை பார்த்தீங்களா, ஃபுல்லாக வேஸ்ட்டு கீழே தான் போகும். 7 பேர், எங்கள் பட்டுவோடு சேர்த்தனா 8 பேர். டெய்லியும் 8 பேருக்கு சமையல் பண்ணணும். அப்புறம் புதினா கூட இருக்குது, தேவைப்படுறப்போ வந்து அறுவடை பண்ணிக்குவேன். 8 பேருக்கு சமையல் பண்ணணும், அதனால் எனக்கு டைமும் கிடைக்க மாட்டேங்குது, வேலையும் ஃபுல்லாக இழுக்குதுங்க. ஏதோ ஒவ்வொரு டைமில் வந்து செடிங்களை பார்த்து தண்ணி ஊற்றிட்டு பாதுகாப்பு பண்ணிகிட்டே தான் இருக்கேன். எருவு கொடுக்குறது, இந்த கழநீர் தண்ணி கொடுக்குறது, இதெல்லாம் எனக்கு டைம் இருக்கிறப்போ வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நான் இவ்வளோ வேலை செஞ்சிட்டுமே இந்த தோட்டத்தை பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் இந்த தோட்டம் வஞ்சனை இல்லாமல் எனக்கு அறுவடை கொடுத்துட்டே தான் இருக்குது. புதினா இருக்குது, பிரண்டை இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது. பாருங்கள், கொய்யாக்காய் ஒவ்வொன்றும் வந்துட்டு தான் இருக்குது. அப்புறமேட்டுக்கு அத்தியும் ஒவ்வொன்றும் ஸ்வீட் லெமனு இந்த மாதிரி எல்லாம் வந்துகிட்டே தான் இருக்குது. இன்னும் இந்த சப்போட்டா வந்து இப்போ தான் நல்லா பச்சை பசேன்னு திரும்பி வச்சதுக்கப்புறம் வச்சு 4-5 மாதம் ஆச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா செடி ஊக்கமாயிருச்சு. இன்னும் இதுக்கு மேலே இதுவும் ஒவ்வொரு காய் கொடுக்குங்க. நம்ம கையார வச்சு அதை பராமரிப்பு பண்ணி அதுலேருந்து வர்ற காய்கள்லாம் பறித்து சாப்பிட்றப்ப ஒரே சந்தோஷம்தான் போங்க. பூவும் அப்படியே நம்ம பறிச்சிட்டு போய் சாமிக்கு வைக்கிறோம், அதுவும் ஒரு பக்கம் சந்தோஷம்தான். அந்த அடிநீத்து எல்லாத்தையும் ஃபுல்லாக வெட்டிட்டேன். ஒரே ஒரு ஒன்று மாத்திரம் விட்ருக்கேங்க. இந்த செவ்வந்தியில் ஒன்று ரெண்டு இருக்குது, 3 பூ இருந்துச்சு. இன்னும் ஒரு 3 கொய்யாக்காய் இருக்குங்க. ஒட்டுக்கா பறிச்சோம்னாலும் சாப்பிடல பசங்களாம். காய்கறியெல்லாம் அவ்வளோக்கா இல்லை. தக்காளி 1 2 இருக்குங்க, அது பழுக்கட்டும், இன்னும் பழுக்கலை. இந்த பாலக்கீரை ஒரு மாதிரி ஆனது அப்படியே இதாயிருச்சு. இதில் விதை மாதிரி வந்துச்சு இல்லைங்க, அப்புறம் அதுக்கப்புறம் மேலே எலும்பவே இல்லை. நல்லா பாருங்கள், ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி விதையாசி சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இங்கே பாருங்கள், உண்மையாலுமே விதை இருக்குது, உள்ளே விதை இருக்குங்க. நல்லா கொஞ்சம் நல்லா முத்துட்டோம், விதை எடுத்து வச்சுக்கலாம், காசு கொடுத்து வாங்க தேவையில்லை.
பாருங்கள், தக்காளி இருக்குது ஒன்று ரெண்டு. இந்த ஸ்வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கும் பாருங்கள், நல்லா பூ எடுத்துகிட்ருக்கு. இந்த கட் பண்ணி விட்ட அடுக்கு மல்லி நல்லா இருக்குங்க. ஃபுல்லாக மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். இந்த பக்கம் காட்டுறேன், நல்லா பாருங்கள் தளிர் எப்படி எடுத்திருக்கு அடுக்கு மல்லி. கீழே வந்து காலையில் தான் ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருக்கேன். கீழேயும் அப்படி தான் அடுக்கு மல்லி, இருவாச்சி மல்லி, அப்புறமேட்டுக்கு செம்பருத்திங்கெல்லாம் அந்த என்ன வச்சேன் அதாங்க பதியம் போட்டு மறந்துருச்சே, பதியம் போட்டு வச்ச ஜாதி முல்லை இதெல்லாமே நல்லா இருக்குங்க. கொய்யா செடியுமே நிறைய ஒரு நூற்றுக்கணக்கான பிஞ்சு பிடிச்சிருக்கு. கீழே இருக்கிற செடி நல்லா வந்துட்டுருக்கு. கீழே வந்து என்ன பராமரிப்புன்னா வெறும் கழநீர் தண்ணி. இந்த கொய்யா செடிகள்லாம் இந்த கறி கழுவுற தண்ணி, கருவாடு கழுவுற தண்ணி, இதெல்லாம் அந்த கொய்யா செடிக்கு சீத்தா செடிக்கெல்லாம் ஊற்றி விடுவேன். பூச்செடிக்கெல்லாம் கழநீர் தண்ணி தாங்க ஊற்றுவேன். இங்கே பாருங்கள், ஒரு காய் இருக்குது. கத்திரி செடி ஒன்று ரெண்டு இப்போ தான் பூ எடுத்திருக்கு. அவரைக்காய் ஒன்று ரெண்டு இருக்குது. இங்கே ஒரு கத்திரிக்காய் பாருங்கள் ஒளிஞ்சிட்ருக்காங்க. இப்போ இருவாச்சி மல்லி பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துருக்கு. ஒரு பூ ஒன்றுன்னு எத்தனை சொட்டுருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகான பூக்கள். ஆனால் மொட்டுக்கள் இன்னுமே இருக்குங்க. பன்னீர் ரோஸ் இதில் ஒரு நாலஞ்சு பூ இருக்குது. இதெல்லாம் நேற்று பூத்ததுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, எல்லாம் கொட்டுதுங்க. இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பூக்கள் வேஸ்ட்டாகவும் போகுது. இந்த அடுக்கு ரோஸ் கலரில் ஒரு பதியம் கீழே நட்டிருக்கேன், அதுவும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பழுத்த இலைங்கள்லாம் இருந்தால் பிடுங்கி விட்டுறலாம். பார்த்தீங்களா, மொட்டுக்கள் செடி சிலு சிலு சிலுன்னு போயிட்டுருக்கு. கட் பண்ணி விடணும். பாரிஜாதம், ஆனால் இது நேற்று பூவுங்க. பாரிஜாதத்தில் நிறைய மொட்டுக்கள், எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் பாருங்கள். இது எல்லாமே மொட்டுக்கள் தான்.
இது ஃபுல்லுமே மொட்டுக்கள் தாங்க. இப்போ நல்லா தளிர் எடுத்து மொட்டுக்கள் நிறைய வச்சிட்ருக்குங்க. இந்த ரெட்டு கலரு ஒத்த செம்பருத்தியில் ஒரு பூ இருக்குது. இது ஒரு மாதிரியாகவே இருக்குங்க. ஆனால் ஏற்கனவே இதில் பதியம் போட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி இங்கே பூத்துருக்கிற டேபிள் ரோஸ் சூப்பராக இருக்குல்ல. நானும் இந்த பிரண்டையை கட் பண்ணலாம் கட் பண்ணலான்னு உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் எப்போ கட் பண்ணுவேன்ட்டே தெரியல. நிறைய அது வரைக்கும் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நல்லா காற்றடிக்கவும் மாடியில் இருந்த குப்பையெல்லாம் வந்து பாருங்கள் எங்கே சேர்ந்துட்ருக்கு. இது ஒரு நாளைக்கு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு எல்லாம் கூட்டி அள்ளுவணுங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி தாறுமாறாக போயிட்டுருக்கு பிரண்டை. நிறையா இருக்குங்க. ஒரு டயத்துக்குள்ள ரெண்டு டயத்துக்கே கூட ஆகும். நிறைய பிரண்டை. இங்கே பாருங்கள், திராட்சை கொடியும் நல்லா தளிர் எடுத்து கொடி செம்மையாக போயிட்டுருக்குங்க. அந்த பக்கம் காட்டுறேன். இன்னும் காயெல்லாம் வரல, பூவும் வரல. ஆனால் கொடி நல்லாயிருக்கு. ஏதோ அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சமாசி அறுவடை கிடச்சிருக்கு. பூ சாமிக்கு ஒரு கொய்யாக்கால்லாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends. Bye.